Hello friends, welcome my channel. அன்றைக்கி வந்து நம்ம ரேஷன் அரிசி மட்டும் வச்சு நம்ம வந்து இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரேஷன் அரிசி மட்டும் வச்சு நான் இட்லி பண்ணி சூப்பராகவே வந்துருந்துச்சு. மல்லிகைப்பூ மாதிரி சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாகவும் வந்துருந்துச்சு. அதுதான் ரொம்ப முக்கியம். ரொம்ப டேஸ்டியாகவும் வந்துருந்துச்சு. இனிமேல் நான் வந்து கடை அரிசியை நான் வாங்க போகிறதில்ல. ஃபுல்லாகவே இனிமேல் ரேஷன் அரிசி தான் வாங்க போகிறேன். எனக்கு வந்து அளவு தெரிஞ்சிட்டு ரொம்ப டேஸ்டியாக வந்துருந்துச்சு. பாருங்கள், இட்லி எடுக்கும்போதே ரொம்ப வந்து கலரும் நல்லா வெள்ளையாக இருந்தது, நல்லா குலுங்குது, பிக்கல அப்படியே பிக்கிறதுக்கே வந்து ஈஸியாக வந்துச்சு. சாஃப்டாக வந்துட்டு கேக் மாதிரி வந்துச்சு. அப்புறம் வந்து இது வந்து ஆறின பிறகும் வந்து இப்படியே இருந்தது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஆறின பிறகும் இப்படியே இருந்துச்சு. இன்னொரு என்ன ஸ்பெஷல்னால் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. அதுக்கு வந்து இப்போ சரி, இப்போ அளவுக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து 2 டம்ளர் நம்ம வந்து ரேஷன் அரிசி எடுத்துக்கலாம். 2 டம்ளர் ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு கை நிறையா வந்து ரொம்ப பச்சரிசி எடுத்துக்கணும். இதை வந்து டேப் தண்ணி வச்சு நம்ம நல்லா கழுவி எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் நல்ல தண்ணி வச்சு திரும்ப ஒரு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு திரும்ப வந்து நல்ல தண்ணியிலே நான் ஊற போடுவேன். அப்படி தான் நீங்களும் போடுங்க. வெந்தயத்தை டைரெக்டாகவே நல்ல தண்ணியில் வந்து ஒரு வாட்டி கழுவிட்டு இப்படி ஊற போட்டுடலாம். அப்புறம் இது மத்தியானமே நான் வந்து ஊற போட்டுட்டேன், கழுவி ஊற போட்டுட்டேன். அப்புறம் ஈவினிங்காக வந்து உளுந்து ஊற போடலாம். இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு. இப்போ உளுந்து வந்து ஒரு முக்கால் டம்ளர் மேலே வரைக்கும் இருக்கிற முக்கால் டம்ளர், ஒரு டம்ளர் மாதிரி போட்டிருக்கேன். பாருங்கள், அளவு கரெக்டாக பார்த்துக்கோங்க. மேலே வரைக்கும் இருக்கிற முக்கால் டம்ளர். இதை வந்து நல்லா கழுவிட்டு, இதை திரும்ப நல்ல தண்ணி வச்சு கழுவிட்டு திரும்ப நல்ல தண்ணியில் ஊற போட்டுடலாம். திரும்ப வந்து நைட் ஆகிட்டு இப்போ நைட்டு நம்ம அரைக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாகவே போட்டு அரைக்கலான்ட்டு எல்லாத்தையும் மொத்தமாக நான் போட்டுட்டேன். ஆனால் வந்து அது மிக்சியில் வந்து அரைக்கலை. அதனால் திரும்ப வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு மொத்தமாக வந்து அரைச்சிட்டேன். ஆனால் அரைக்கிறதுனால திரும்ப பாதி பாதியாக போட்டேன். இப்போ அரைக்கிறேன். இப்போ பாதியாக போட்டிருக்கேன். இப்போ பாதியை அரைச்சிட்டேன். மொத்தமாக அரைச்சதுலேருந்து எடுத்து திரும்ப பாதியை எடுத்து திரும்ப அரைச்சிருக்கிறேன். திரும்ப இன்னொரு பாதியை திரும்ப அரைக்கணும். இப்போ பாதியை மட்டும் அரைச்சிருக்கிறேன். மொத்தமாக அரைச்சிட்டு திரும்ப அதிலேருந்து எடுத்து பாதியை எடுத்து திரும்ப மாற்றிட்டு அப்படி அரைக்கிறேன். மொத்தமாக அரைச்சிரும் பார்த்தேன் மிக்சியில், இடம் பத்தலை. அதனால் ரெண்டாக திரும்ப பாதி ஃபஸ்ட்டு பாதியை எடுத்து அரைச்சிட்டு திரும்ப பாதியை எடுத்து அரைக்கிறேன். அரைச்சி எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி அலசி ஊற்றிட்டு நல்லா வந்து பிசைஞ்சு வச்சிடலாம். பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம வந்து அப்புறம் வந்து நம்ம மார்னிங் பார்க்கலாம். மார்னிங் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராகவே வந்து புளிச்சிருந்துச்சி. கரெக்டான பதமாக இருந்தது. இட்லி ரொம்ப நல்லா வந்துச்சு. மார்னிங் பார்க்கலாம். மார்னிங் பாருங்கள். இப்போ மார்னிங் ஆகிட்டு மார்னிங் பாருங்கள். மார்னிங் வந்து என்ன அழகாக வந்து புளிச்சிருக்குன்னு பாருங்கள். மாவு பாருங்கள், கலரும் பாருங்கள், நல்லாவே இருந்துச்சு. இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம தேவையான அளவு கரெக்டாக ஸ்ட்ரக்சர் பார்த்துட்டு நம்ம வந்து இந்த இட்லி கொப்பரையில் வந்து தண்ணியை வந்து ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்க விட்டுட்டு தண்ணியை கொதிக்க விட்டுட்டு அப்புறம் இட்லி தட்டில் அந்த துணியை வந்து நல்லா அலசி பிழிஞ்சி அதில் போட்டு திரும்ப வந்து இந்த இட்லியில் மாவை ஊற்றணும். அழகாக ஊற்றலாம்.
இந்த மாதிரி அழகாக ஊற்றிட்டு நல்லா 5 நிமிஷம் நல்லா ஆனில் வச்சுட்டு அப்புறம் வச்சுட்டோன்னா 10 மினிட்ஸ்லேயே வந்து மீடியம்லேயே 10 மினிட்ஸ்லேயே வச்சு நம்ம அவிச்சிடலாம். இல்லைன்னா கூட 5 மினிட்ஸ் ஆகும் ஸ்டார்டிங்கில் தண்ணி கொதிக்கலைன்னா. இப்போ நான் அவிஞ்சிட்டு நல்லாவே அவிஞ்சிட்டு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது இட்லி, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அது மிக்சியில் போடுறதுனால நமக்கு வந்து உளுந்து நிறைய போடணும், உடம்புக்கு அது நல்லது தான். அரைக்கும் போது நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க, அப்போ தான் வந்து அரிசி அரைக்கும், இல்லைன்னா அரிசி அரைக்காது. ஓகேவா? அகலமான பாத்திரத்தில் குறுகலான பாத்திரத்தில் போட்டதுனால எடுத்ததுனால இப்படி விழுது, பரவாயில்ல. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் இட்லி. சூப்பர். பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கேக் பிச்ச மாதிரி, கேக்கு விட சாஃப்டாக இருக்குது, அப்படி பிக்க வருது. அவ்வளோ சேஃப் டேஸ்டியாக இருந்துச்சு. இன்னொன்று ஸ்பெஷல் என்னென்னா, ஆறின பிறகுமே இதே மாதிரி சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருந்துச்சு. இதே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு ஆறின பிறகுமே, இதே மாதிரி தான் இருந்துச்சு. சூடாக இருக்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் ஆறின பிறகு இருந்துச்சு. இதுக்கு வந்து நான் வந்து எப்போதும் போல் தக்காளி சட்னி தான் அன்றைக்கும் வச்சேன்னா. நீங்களும் இதே அளவு பார்த்து இதே மாதிரி ட்ரை பண்ணி இதே மாதிரி பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? எப்போதும் போல் தக்காளி சட்னி தான், ஏன்னா அதுதான் குயிக்காக வைக்கலான்னு சொல்லிட்டு ஈஸியாகவும் குயிக்காகவும் வைக்கலான்னு வைப்பேன், டேஸ்டியாகவும் இருக்கும். நான் தக்காளி சட்னி ஏற்கனவே நான் வீடியோ இதில் போட்டிருக்கேன், என்னோடய சேனலில் இருக்குது. இட்லி பாருங்கள், இட்லி பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரேஷன் அரிசியில் இவ்வளோ அழகாக வந்திருக்கு. இனிமேல் வந்து நான் வந்து ரேஷன் அரிசி மட்டும்தான் நான் வந்து போட போகிறேன். கடை இட்லியை விட சூப்பராக வந்திருக்குது, கடை அரிசியை விடையும் சூப்பராக வந்திருக்குது, டேஸ்டியாகவும் வந்திருக்குது. நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்து கீப்.